உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் உள்ள நபர் அன்பு சகோதரர் தீபக் பாண்டியனோட படுகொலையில் ஒரு குற்றவாளியாக வந்து அனைத்து சோசியல் மீடியாக்கள்லையும் வந்து பரப்பட்டிருக்கு. இவர் படுகொலை செய்யப்பட்டதா, அதாவது தீபக் பாண்டியனோட படுகொலைக்கு பழிக்கு பழியாக இவர் வந்து படுகொலை செய்யப்பட்டதாக வந்து நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஒரு சில பேர் வந்து தேவையில்லாத வதந்தியில் வந்து சில இளைஞர்கள் வந்து சமூக ஊடகங்களான WhatsApp-ஆக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் போன்ற பகுதிகளில் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. அது முற்றிலும் தவறான கருத்து. அதாவது தீபக் பாண்டியனோட இந்த படுகொலையில் ஈடுபட்ட அந்த 6 முக்கிய குற்றவாளிகள் தலைமறைவாக கேரளாவுக்கு தப்பி ஓட்டுனதாக வந்து பத்திரிகை துறை செய்திகளில் வந்து போடப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை என்னன்றது தெரில. காவல்துறை அதிகாரிகள் சரியாக இன்று இரவு அல்லது நாளை கண்டிப்பாக இந்த சம்பந்தப்பட்ட முதன்மை குற்றவாளிகளை வந்து கண்டிப்பாக நாங்கள் கைது செஞ்சுருவோம். இதன் பின்புலத்தில் யார் இருக்கா அப்படின்றதையும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்றது வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுது என்னன்றது நமக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் சில தவறுதலான நியூஸை வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் வந்து பொதுத்தளத்தில் பதிவிடுவதோ இல்லை பழிக்கு பழியாக படுகொலை நடந்துருச்சு அப்படின்னு வந்து பரப்புவதோ இதில் எந்த பயனும் கிடையாது. அதாவது WhatsApp-இல் மட்டுமே உங்களோட உணர்வுகளையும் போராட்ட வடிவத்தையும் காட்டுறது ஒருபோதும் இது ஒரு தீர்வாகாது. மீண்டும் மீண்டும் அது அடுத்த ஒரு சில வன்முறைகளை தூண்டும் விதமாக தான் இது அமையும். ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்மளோட பாண்டி டிவியாக இருக்கட்டும், மூவேந்தர் மீடியாவாக இருக்கட்டும், இதில் வந்து பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா களப்போராளிகளோட வீடியோ வந்து இந்த ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வந்து அவங்கள ட்ரெண்டிங் பண்ணுறதுலையோ அதில் நம்ம இன்வால்வ் ஆக மாட்டோம். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து சமூகத்திற்காண்டி வேலை செஞ்சுருக்கான்றது அதை உள்வாங்கிய அனைவருக்கும் தெரியும். அன்பு சகோதரர் தீபக் பாண்டியனை பொறுத்தளவு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை நேசித்தவர். அதாவது ஆழமாக விரும்பியவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தீராத காதலும் அன்பும் பற்றும் கொண்டவனோட சொல்லலாம். ஏன்னா இளைஞர்கள் வந்து மதுவுக்கு அடிமையாகாதீங்க, கஞ்சாவுக்கு அடிமையாகாதீங்க, 10வதுக்கு மேலே நீங்கள் படிக்கிறீங்கல்ல, அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் இதே இந்திய சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனோட குருபூஜை அப்போ அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் பேசக்கூடிய அந்த ஆடியோ எல்லாரும், சாரி வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி இளைஞர் மத்தியில் நல்ல விஷயங்களை வந்து விதைச்சவர். ஆனால் சில இளைஞர்கள் அவரை அடையாளப்படுத்துகிறோம், விளம்பரப்படுத்துகிறோம், அவரை வந்து ஊக்கப்படுத்துகிறோம் அப்படின்ற அடிப்படையில் எல்லா பொதுத்தலங்கள்லேயும் போட்டு போட்டு அவர் எந்த நிகழ்வுக்கு நடந்தாலும் சாரி எந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டாலும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட வீடியோ போட்டு மாற்று சமூகங்களுக்கு ஒரு வெறுப்புணர்வை மீண்டும் ஊட்டக்கூடிய ஒரு செயல்தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எதிரிகள் வந்து சில விஷயங்கள் வந்து யோசிப்பாங்க. அதாவது பாடுறா, நம்ம சமூகத்தில் இத்தனை விஷயங்களை பண்ணிவிட்டு இவன் எவ்வளோ தூரம் கல்யாணத்துக்கு போகிறான், காதுத்துக்கு போகிறான், விசேஷத்துக்கு போகிறான் அப்படின்ற அந்த கோபதாபங்களை வந்து சில முகநூல் தளமாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் மற்ற தளங்களில் பதிவிடும்போது சில சாதி வெறி பிடித்த சில நபர்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்வையும் கொலை வெறியும் தூண்டும். அப்படித்தான் இன்றைக்கி தீபக்கு மேலே தான் நான் பொறுத்தவரை நான் குறை சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ ஒரு காலச்சொல்லியும் அண்ணன் ராமர் பாண்டியன் படுகொலைகளில் கூடவே தீபக் பாண்டியன் என்ற சொன்ன விஷயம் என்னன்னா, ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு த்ரெட் இருக்குன்னு தெரிஞ்சு அண்ணன் ராமர் பாண்டியன் எதுக்குன்னே டூ வீலரில் வந்து வாராரு, இது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு இல்லையானா அப்படின்னு இதே அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் என்னை பார்த்து அந்த வார்த்தை கேட்டார். நீயோ நானோ சிந்திச்சு என்ன தீபக் பண்ண போகிறது, அது அவங்கவுங்களே சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம தீபக் கூட நம்ம அந்த அட்வைஸ் வந்து நம்ம பண்ணோம். நேற்றைய முன்தினம் அதே தவற அன்பு சகோதரர் தீபக் செய்தாரே அப்படின்ற மனவேதனையும் அழுத்தங்கள் தான் அதிகம். இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து தீபக் பாண்டியன் நல்லவனா கெட்டவனான்றதை நான் பேச விரும்பலை. ஆனால் தீபக் பாண்டியனோட ஒரு சில மணி நேரங்கள் பயணம் செய்தபோது தீபக்கோட அந்த சமூக பற்றும் சமூக உணர்வும் சமூகத்தில் ஒருவர் பாதிக்கப்படும் போது அவரோட மனவேதனையும் நம் கண்முன்னே இன்று வரை வந்து போயிட்டுருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட தீபக் பாண்டியன் வந்து அசால்ட்டு தனத்தாலும் அஜாக்கிரதையாலும் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூகமும் வேதனை சுமந்து கண்ணீர் மல்க வீர வணக்கம் செலுத்திகிட்டு இருக்கோம். தீபக் பாண்டியனோட இந்த இறப்பு, இந்த படுகொலை என்பது இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இளைஞர்களை வந்து உணர்வுகளை தூண்டிவிட்டு சில ஆதாயம் தேடும் மத்தியில் ஒவ்வொரு இளைஞர்களும் 10வதுக்கு மேல் நல்லா படிங்க, தயவு செஞ்சு மது பழக்கத்தில் இருந்து வெளியில் வாங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு இளைஞர்களை நல்வழிப்படுத்தியவர் அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன். இப்பேற்பட்ட ஒரு களப்போராளி மீண்டும் இந்த சமூகத்திற்கு கிடைப்பாரா, இல்லை இது போன்ற கலைப்போராளி இன்னும் நம் சமூகத்தில் இருக்கிறாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையாக இருந்தாலும் துணிஞ்சு செயல்படக்கூடியவர் அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன். ஆனால் தீபக் பாண்டியனோட இந்த இறப்பு நெல்லை மாவட்டம் முழுதும் கண்டிப்பாக காட்டுத்தீயாக பரவியிருக்க வேண்டும். ஆனால் நெல்லை மக்கள் மௌனம் சாதிப்பது ஏன் அப்படின்ற ஒரு கோணத்தில் இங்கு விசாரித்தால் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய, நமக்குள் இருக்கக்கூடிய பிளவுகள் தான். நீ அந்த பிரிவு, நான் இந்த பிரிவு அப்படின்ற ஒரு சில மனநிலைகள் இருப்பதாக இங்கே பெரும்பான்மையான இளைஞர்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் மனதுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை வந்து அளித்தது. இப்பேற்பட்ட ஒரு களப்போராளிகளை நாம் தவறவிட்டதும், நம் தவறவிட்டது என்பதை குற்றம் சொல்வதை விட இப்பேற்பட்ட ஒரு களப்போராளி மிகப்பெரிய ஒரு கவனக்குறைவால் தன் உயிரை எதிரிகளுக்கு யதார்த்தமாக கொடுத்தது என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. இது ஒரு புறம் அவர் விரும்பிய பெண் மீது குற்றம் சாட்டுறாங்க, ஒரு பக்கம் அந்த ஓட்டல் நிர்வாகம் மீது குற்றம் சாட்டுறாங்க. பல்வேறு கோணத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து பதிவிடுறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் குற்றம் சுமப்பது எல்லாம் இறந்து போன அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் தான். ஏன்னா தொடர்ந்து தீபக் பாண்டியன் எந்தளவுக்கு கொலை மிரட்டலில் உள்ளது, வெளிப்படையாக ஒரு பெண்மணி கொடுத்த, நாடார் சமூகத்தை சார்ந்த பெண்மணி கொடுத்த ஆடியோ, இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் தன்னோட அசால்ட்டு தனத்தால் தன் உயிரை இழந்து விட்டார். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மத்தியில் வலியும் வேதனைகளும் துக்கங்களும் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய ஒரு சூழலை அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் ஏற்படுத்தியது அனைவர் மனதையும் காயப்படுத்தி கண்ணீர் மல்க விட்டு சென்றது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. தீபக் பாண்டியனோட இந்த இறப்பிற்கு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் ஒன்று கூடி நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாளை வண்ணாரப்பேட்டை முன்பு காவல்துறை அனுமதியின்றி போராட்டங்கள் நடத்தப்போவதாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களோட தலைவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. இதற்கு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகளும் ஒன்று கூட வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்தது மட்டுமல்லாமல், தீபக் பாண்டியனை கொலை செய்த இந்த குற்றவாளிகள் இவர்கள்தான். மொத்தம் 6 நபர்கள் சொல்லப்படுகிறது. இப்போ நம் பதிவில் பதிவிடுபவர்கள் அனைவருமே காவல்துறையினால் வெளியிடப்பட்ட குற்றவாளிகள். இது அனைத்து சோசியல் மீடியாக்களிலும் WhatsApp தளங்களிலும் வைரலாக பரவிட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனைத் தொடர்ந்து நெல்லையில் இன்று சரியாக 10 மணி அளவில் போராட்டமானது தொடரப்போவதாக அனைத்து இயக்கங்களும் ஒருங்கிணைந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை நேற்று இரவே பதிவிட சொல்லியிருந்தார்கள். ஆனால் நம்மளால் பதிவு பண்ண முடியாத சூழ்நிலை காரணத்தினால் தற்போது பதிவிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதுவே முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும் நம் களப்போராளிகளோட இறப்பு என்பதை இதன் வாயிலாக கேட்டுக்கொண்டு, தீபக் பாண்டியன் போன்ற தைரியமும் துணிச்சலும் பயமின்றி இருக்கக்கூடிய களப்போராளி இனி இந்த சமூகத்துக்கு கிடைப்பது என்பது ஒருபோதும் வாய்ப்புகள் கிடையாது. அப்பேற்பட்ட களப்போராளி நம் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் வலியும் வேதனையும் சுமக்கவிட்டு சென்றிருப்பது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களையும் ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தீபக் பாண்டியன் செய்த தவறால் ஒட்டுமொத்த சமூகமும் கண்ணீர் மல்க அவருக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தையும் செலுத்தி கொண்டிருக்கிறது.